பெரம்பலூர் பிரதர் நான்.
சொல்லுங்கள் சார், என்ன டவுட்டு உங்களுக்கு?
ஓ ஓகே ஓகே. இப்போ நாங்கள் பெரம்பலூரில் இதை பண்ணணும்னா பண்ணலாமா பிரதர்? இல்லை கிராமப்புறங்களில் தான் பண்ண முடியுமா?
எங்கே வேணாலும் பண்ணலாம், அதனால என்ன, எல்லா இடத்துலையும் பணம் தானே நீடு.
Okay okay. நாங்கள் ஆக்சுவலாக ஒரு சர்வீஸ் சென்டர் வச்சுருக்கோம் பிரதர், கம்ப்யூட்டர் சென்டரு.
ஓகே,
அதில் நாங்கள் பண்ணலாமா அதில்?
தாராளமாக பண்ணலாம்.
சரிங்க பிரதர். இதுக்கு என்னென்ன பிரதர் நாங்கள் பண்ணணும் ஆக்சுவலாக அதில் பண்ணலான்னா?
என்ன சர்வீஸ் சென்டர் வச்சுருக்கீங்க?
இ சேவை மையம் தான், இ சேவை மையம்.
இதில் நான் உங்களுக்கு ஒரு 10 பாயிண்ட் சொல்கிறேன் பாருங்க. அதே இ சேவை மையத்திலேயே நீங்கள் நடத்திக்கலாம்.
சரிங்க பிரதர்.
அதுக்குன்னு ஆள் எதுவும் தனியாக போட தேவையில்லை, நீங்களே பார்த்துக்கலாம்.
ஆ ஆள் ஓகே இருக்கு பிரதர், இருக்காங்க பிரதர். ஓகே பிரதர்.
இல்லைனாலும் நீங்களே பார்த்துக்கலாம். அதுக்குன்னு தனியாக எதுவும் ஸ்பெசிஃபிக் எக்ஸ்பென்சஸ் கிடையாது.
சரிங்க பிரதர்.
ஆல்ரெடி இ சேவை மையத்துக்கு ஒரு பயோமெட்ரிக் டிவைஸ் வச்சுருப்பீங்க,
சரிங்க பிரதர்.
அதுவே போதுமானது.
சரிங்க பிரதர்.
ப்ளஸ்ஸு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது நீங்கள் ஒரு 5000 ரூபா இருந்தால் கூட ஜஸ்ட் ரொட்டேஷன் தான்.
ஆமாம் ஆமாம் பிரதர்.
இதில் எதுவுமே வந்து எங்கேயுமே லாக்குடு கிடையாது. ஒரு 5000 ரூபா இருந்தாலும் 5 லட்சம் இருந்தாலும் இன்கம் மட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் ஆகும்.
சரிங்க பிரதர்.
மற்றபடிக்கு 100% நமக்கு நஷ்டம் கிடையாது,
சரிங்க பிரதர்.
அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ரெண்டாவது, எந்த வித டார்கெட்டும் கிடையாது.
சரிங்க பிரதர்.
மூணாவது, லீகல். ஒரு இந்தியன் பேங்குக்கு என்ன பர்மிஷன், லைசன்ஸு, சப்போர்ட்டிங், சேஃப்டி இருக்கோ அதே தான் இதுக்கும் ஆர்பிஐ கொடுக்குது.
Okay brother.
உங்களுக்கான licence, ID card, banner board எல்லாம் பெரிய லெவலில் வச்சு பேங்க் மாதிரியே ரன் பண்ணலாம்.
Okay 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 brother.
யாரும் உங்களை கொஸ்டின் பண்ண முடியாது. நீங்கள் இப்போ நீங்கள் கேட்டீங்க பெரம்பலூரில் பண்ணலாமான்னு, நீங்கள் ஸ்டேட் பேங்க் ஆப்போசிட்லேயே இந்த பேங்கை ரன் பண்ணாலும் அவங்க கேட்க முடியாது.
ஓஹோ, okay okay brother. Okay brother.
Next one வந்து நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பனிங்லாம் சும்மா ஜஸ்ட் 10 மினிட்ஸில் அவங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டு கொடுத்துடலாம்.
அக்கௌண்ட் ஓப்பனிங்னா எந்த நம்ம ஃபினோ பேங்க்கே தனியாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டு கொடுக்கலாமா பிரதர்?
பேங்க் ஏடிஎம் கார்டு கொடுத்துடலாம். பாஸ்புக் என்ட்ரி போட்டு சீல் வச்சு சைன் பண்ணி கொடுத்துடலாம். 10 நிமிஷம் தான் இருக்கலாம் டைம்.
ஓ, இப்போ இந்த பேங்கிங் லெவலுக்கு வந்துருச்சு நம்மளுது இப்போ.
பேங்கே தான் இது, ஸ்டார்டிங்லேருந்து பேங்கிங்காக தான் இருக்குது. இப்போ வந்து அக்கௌண்ட் ஓப்பனிங் வந்து முன்னாடி பேமெண்ட் பேங்காக வரப்போ ஒரு 2 அக்கௌண்ட்டு 3 அக்கௌண்ட்டு தான் பர்மிஷன் ஆர்பிஐ கொடுப்பாங்க.
சரிங்க பிரதர்.
இப்போ வந்து நம்ம ஷெட்யூல்டு பேங்காக மாறி இப்போ மைக்ரோ ஃபைனான்ஸ் பேங்காக மாறினதுனால 8 வகையான அக்கௌண்ட் இருக்குது. Current, zero balance current account,
Okay okay brother.
அப்புறம் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுற current account, savings account, salary account, minor account,
சரிங்க பிரதர்.
100 நாள் வேலைக்கு போகிறவங்க அக்கௌண்ட்டு, இந்த மாதிரி குல்லாக் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுன்னு சொல்லிட்டு லைனாக 8 வகையான அக்கௌண்ட்டு கொடுத்து ஒவ்வொரு தரப்பு மக்களுக்கும் ஒரு வகையான அக்கௌண்ட்டு.
ஓ ஓகே ஓகே பிரதர்.
ஒரு பையன்னா பவிசியா சில்ட்ரன் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு.
சரிங்க பிரதர்.
இப்போ ஆட்டோ ஓட்டுறாரு, டெய்லியும் ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா மீதி பண்ணி கொண்டு வந்து அக்கௌண்ட்டில் போடுவாருன்னா அவருக்கு ஜீரோ பேலன்ஸ் குல்லாக் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு.
சரிங்க பிரதர்.
அப்புறம் மினிமம் பேலன்ஸும் மெயின்டைன் பண்ணக்கூடாது, ஜீரோவாகவே இருக்கணும் அப்படின்னா சுபா சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு.
சரிங்க பிரதர்.
இப்போ ஒரு மளிகை கடை வச்சிருப்பாரு, டெய்லியும் 4 லட்சம் பண்ணுற டெபாசிட் பண்ணுவார், விட்ரா பண்ணுவார்னா அவருக்கு வந்து சம்பான் கரண்ட் அக்கௌண்ட்டு.
சரிங்க பிரதர். சரிங்க பிரதர்.
ஒவ்வொரு தரப்பு மக்களுக்கு ஏற்றாறு போல் அக்கௌண்ட்டு பிரித்து இப்போ 8 வகையான அக்கௌண்ட் கொடுத்துருக்காங்க.
ஓஹோ, ஓகே ஓகே பிரதர்.
எல்லாமே தான். இது வந்து பேப்பர்லெஸ் பேங்கு.
சரிங்க பிரதர்.
பாஸ்புக் மட்டும் வேணும்னா நீங்கள் என்ட்ரி போட்டு பாஸ்புக் நீடு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கொடுக்கலாம் அந்த கஸ்டமருக்கு.
நம்ம அந்த பாஸ்புக் வந்து நம்மள்ட்ட இருக்கும், அந்த எம்டி.
ஃபினோலேருந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கணும். ஃபினோலேருந்து 10 பாஸ்புக் எனக்கு வேணும் இந்த பிரான்ச்சுக்கு அப்படின்னு சொல்லி.
ஓ சரிங்க பிரதர். சரிங்க பிரதர்.
ஏடிஎம் கார்டு 10 வேணும், பாஸ்புக் 10 வேணும். நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா ஃபினோலேருந்து டைரக்டடாக வந்துடும்.
சரிங்க பிரதர்.
நாங்கள் அதை அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறது, எப்படி அதில் அமௌண்ட் போடுறது எடுக்கிறது, இதெல்லாம் கைட் பண்ணுறது தான் எங்களோட ஒர்க்கு.
Okay okay brother. அதுக்கு ட்ரைனிங் ஏதாவது கொடுப்பீங்களா?
அதுக்கான ட்ரைனிங் எல்லாம் உண்டு. நம்ம ட்ரைனிங் வீடியோஸை நம்ம சேனலில் பார்த்தா போதுமானது. இருந்தாலும் ட்ரைனிங் நாங்கள் கொடுப்போம் தேவைப்பட்டா.
சரிங்க பிரதர். சரிங்க பிரதர். சரிங்க பிரதர்.
மற்றபடி இதில் அதான் சார் லீகல் 100% சேஃப்டி
சரிங்க பிரதர்.
லீகல்.
ஓகே.
அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை.
சரிங்க பிரதர். ஆரம்பிக்கணும்னா நாங்கள் என்ன பிரதர் பண்ணணும்? என்ன எங்கள்கிட்ட இருந்து என்ன மெட்டீரியல்ஸ் வேணும்? என்ன நாங்கள் ஏதாவது பேமெண்ட் பண்ணணுமா? எது அந்தமாரி ஏதாவது இருக்கா பிரதர்?
லைசன்ஸ் காஸ்ட் மட்டும் ஒரு 1500 கட்டுற மாதிரி இருக்கும் இப்போதைக்கு.
லைசன்ஸ்க்கு மட்டுமா?
லைசன்ஸ் காஸ்ட் மட்டும்தான். ஆல்ரெடி ஃபிங்கர் பிரிண்ட் பயோமெட்ரிக் வச்சுருக்கீங்களா?
பயோமெட்ரிக்கு இன்னும் இல்லை பிரதர். நாங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இங்கே ஆக்சுவலாக ஒரு இது.
Okay okay. அப்போ நீங்கள் L1 biometric ஒன்று 3000 ரூபா வரும். நம்மகிட்ட ஆர்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு காலையில் வந்துடும்.
சரிங்க பிரதர்.
L1 biometric ஒன்று வாங்கிட்டீங்கன்னா அதுவே நீங்கள் ஈசா மையத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்,
சரிங்க பிரதர்.
இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸ் தான் அது. சிம் கார்டு ஆக்டிவேஷன் பண்ணுறதுலேருந்து சிஎஸ்சி சென்டரே நாளைக்கு எடுத்தாலும் ஆதார் கரெக்ஷனே பண்ணாலும் அதுவே போதுமானது.
ஆமாம் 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 பிரதர்.
அப்போ ஒரு 3000 ரூபாய்க்கு ஒரு மிஷின் ஒன்று வாங்கணும்.
சரிங்க பிரதர்.
ஆர்டர் பண்ணால் மிஷின் வந்த உடனே நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி லைசன்ஸ் அப்ரூவ்டு பண்ணி உங்களுக்கு எப்படி ஒர்க் பண்ணுங்கிறதெல்லாம் சொல்லி கொடுப்போம்.
சரிங்க பிரதர். அப்புறம் இப்போ இங்கே வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டு போவீங்களா, இல்லை அதுமாரி ஏதாவது இருக்கா, இல்லை நம்மளே பண்ணிக்க வேண்டியதா நாங்களே?
இருக்கு, வருவோம் நேரில் கட்டாயமாக வருவோம். அது கேஒய்சிக்காக வருவோம். ஏன்னா நீங்கள் பேங்கிங் ரன் பண்ணுறதுனால
சரிங்க பிரதர்.
லைசன்ஸ் அப்ரூவ்டு ஆர்பிஐலேருந்து வரும். இப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு மிஷின் உங்கள் கைக்கு வந்தோடனே நாங்கள் லைசன்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணுவோம்.
சரிங்க பிரதர்.
ரிஜிஸ்டர் பண்ணோடனே அது ஒரு காப்பி வரும், உங்கள் ஃபோட்டோ போட்டு உங்களுக்கான லைசன்ஸ் வரும்.
சரிங்க பிரதர்.
அதை எடுத்து ஆர்பிஐக்கு அனுப்பணும்னா இவர் இந்த ஏரியாவில் banking Fino payment bank schedule bank run பண்ண விரும்புகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்கொயரி செக் பண்ணுவாங்க உங்கள் பேன் ஆதார்லாம்.
Okay okay brother. Okay brother.
ஓகேன்னு அப்ரூவ்டு கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டு ஆர்பிஐ தனியாக கொடுக்கும்.
சரிங்க பிரதர்.
அது வந்தோடனே நீங்கள் லாகின் பண்ணணும். ஃபினோ பேங்கோட ஆப் தனியாக இருக்குது, அதை இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணிட்டீங்கன்னா
சரிங்க பிரதர்.
இதெல்லாம் ஒரு 3 நாள் ஆகும், டைமிங் எடுத்துக்கும்.
சரிங்க பிரதர்.
இது இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் நேரில் வருவோம். இவர் நீங்கள் அக்கௌண்ட்டெல்லாம் ஓப்பன் பண்ண போகிறீங்க மக்களுக்கு.
ஓகே.
அப்போ அக்கௌண்ட் மக்களுக்கு ஓப்பன் பண்ணீங்கன்னா டெபாசிட் வாங்குவீங்க, பணம் போடுவாங்க, எடுப்பாங்க, மக்கள் பணம் உங்ககிட்ட ரன்னிங்கில் இருக்கும்.
ஆமாம் பிரதர். ஆ.
இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு வெரிஃபிகேஷன், போலீஸ் வெரிஃபிகேஷன் ஒன்று இருக்குது.
Okay okay brother.
அது வந்து உங்கள் ஆதாரை வச்சு லோக்கல் போலீஸ் வந்து செக் பண்ணுவாங்க.
ஆ சரிங்க பிரதர்.
ஏதாவது உங்களுக்கு லோக்கலில் ஏதாவது நிதி மோசடி வழக்கு இதுக்கு முன்னாடி இருக்கா, ஏதாவது எஃப்ஐஆர் இருக்கான்னு பார்ப்பாங்க.
சரிங்க பிரதர். சரிங்க பிரதர். ஆ.
அதுக்கப்புறமா ஏன் ஓகே இவர் மேலே எதுவும் எந்த இதுவும் இல்லை, இவருக்கு வந்து இப்போ பர்மிஷன் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அப்ரூவ்டு கொடுப்பாங்க. திரும்பவும் ஆர்பிஐ அப்ரூவ்டு கொடுக்கும் அக்கௌண்ட் ஓப்பனிங்.
சரி சரிங்க பிரதர். சரிங்க பிரதர்.
அதுக்கப்புறமா நாங்கள் வருவோம் பேங்க் சைட்லேருந்து. நாங்கள் வந்து இவர் இந்த இடத்துல தான் ஒர்க் பண்ணுறாரு, இவரோட லொக்கேஷன் இதுதான், இவர் இங்கே தான் இருக்காரு அப்படின்னு உங்க கூட நின்று ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க.
சரிங்க பிரதர். சரிங்க பிரதர். ஓகே.
இதுக்கப்புறம் தான் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தர முடியும் கஸ்டமருக்கு. மீதி சர்வீஸ் எல்லாமே நார்மலாக பண்ணலாம்.
சரிங்க பிரதர்.
அக்கௌண்ட் ஓப்பனிங் அப்ளை பண்ணால் அப்போ வந்து நாங்கள் நேரில் வந்து இந்த மாதிரி இவர் கரெக்டான பர்சன் தான்,
ஓகே ஓகே ஓகே.
மக்கள் பணத்துக்கு எந்த ஆபத்தும் கிடையாது அப்படிங்கிறது நாங்கள் ஒரு முன்மொழிவோம். உங்க கூட நின்று ஃபோட்டோ எடுத்து இதுதான் இவரோட, இவர் ஆல்ரெடி இ சேவை மையம் வச்சிருக்காருன்னு ஒரு ஃபோட்டோ அனுப்பணும்னா
சரிங்க பிரதர். சரி சரிங்க பிரதர். சரிங்க பிரதர்.
அது ஸ்பெஷல் அப்ரூவ்டுன்னு சொல்லுவாங்க. அது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வழக்கம் போல் எப்போவுமே ஒர்க் பண்ணுங்க.
ஓஹோ. Okay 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 brother.
Account ஓப்பனிங்க்கு மட்டும் தனி வெரிஃபிகேஷன் இருக்குது, அதுதான் நாங்கள் வர வேண்டியது.
சரிங்க பிரதர்.
மற்றபடிக்கு நீங்கள் எல்லாம் நார்மல் தான்.
சரிங்க பிரதர். இப்போ இதில் நம்ம இப்போ டார்கெட் இது லிமிட் ஏதாவது இருக்கா பிரதர்? எவ்வளோ வரைக்கும் பண்ணலாம் அந்த மாரி ஏதாவது இருக்கா?
இதில் எந்த லிமிட்டுமே உங்களுக்கு கிடையாது.
சரிங்க பிரதர்.
இன்கம் ஏர்ன் பண்ணுறதுக்கும் லிமிட் கிடையாது, நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கும் லிமிட் கிடையாது. எத்தனை கோடி வேணாலும் ஒர்க் பண்ணிக்கலாம், எந்த டேக்ஸ் இஷ்யூஸும் வராது.
சரிங்க பிரதர்.
எல்லாமே டேக்ஸ் ஃபைலிங் எல்லாமே ஃபினோவோட மெர்ச்சன்ட், அதாவது ஃபினோ வந்து அங்கே பேங்க் ஆரம்பிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் ரன் பண்ணுறீங்க, இதுதான் model.
Okay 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 brother.
Fino வந்து அங்கே பேங்க் ஆரம்பிச்சதுன்னா எப்படி பண்ணணும், ஃபர்ஸ்ட் பில்டிங் பார்க்கணும், ஆள் போடணும், அவங்கள வந்து ரெக்ரூட் பண்ணி அவங்களுக்கு ஜாப் ட்ரைனிங்லாம் கொடுத்து ரெடி பண்ணி வைக்கணும் ஆளுங்களுக்கு, அப்புறம் ரெண்ட் கொடுக்கணும், இன்டர்நெட் பில்லு, இது எல்லாமே சேவ் பண்ணுறதுக்காக உங்களுக்கு கொடுக்குறாங்க அந்த லைசன்ஸை.
ஆமாம் பிரதர். ஆமாம் பிரதர். Okay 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 brother.
அதை வந்து ரன்னிங் கொண்டு வரதுக்கு ட்ரைனிங் பண்ணுறதுக்காக தான் எங்களுக்கு அந்த ஒர்க்கு கொடுத்துருக்காங்க.
ஓகே.
நாங்கள் வந்து அதை மினிமம் ஒரு 2 months உங்களுக்கு அதுக்கான டவுட் எல்லாம் இருக்க தான் செய்யும். ஏன்னா ஒரு பேங்க்கில் வேலை செய்யணும்னா மினிமம் ஒரு 5 வருஷம் படிச்சுட்டு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி ஒரு வருஷம் பக்கமாக அவங்க ட்ரைனிங்கே கொடுத்ததுக்கப்புறம் தான் என்கொயரியிலே உட்கார விடுவாங்க.
ஆமாம் பிரதர். ஆமாம் பிரதர்.
இதில் வந்து நீங்கள் மொத்த வேலையும் செய்ய போறீங்க. நீங்கள் தான் கேஷியர், நீங்கள் தான் மேனேஜர், நீங்கள் Owner, இது எல்லா வேலையும் ஒரே டைமில் செய்யறதுனால நாங்கள் கைட் பண்ணுவோம் ஒரு 2 months உங்களுக்கு.
சரிங்க brother. Okay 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 brother. Okay brother.
Account opening இப்படி செய்யுங்க, அக்கௌண்ட் ஓப்பனிங் பண்ணதுக்கப்புறம் அவர் பணம் இப்படி டெபாசிட் அவரோட பணத்தை பண்ணணும்,
சரிங்க பிரதர்.
பணத்தை இப்படி விட்ரா பண்ணி கொடுக்கணும், கஸ்டமர்கிட்ட இதெல்லாம் ஹேண்டில் பண்ணணும், கஸ்டமர் வந்து உட்கார்றதுக்கு சேர் இருக்கணும் கட்டாயமாக.
Okay brother.
Account holder வரும்போது ஒரே டைமில் 2-3 அக்கௌண்ட் ஹோல்டர் வந்துட்டாங்கன்னா கட்டாயமாக அவங்களுக்கு சேர் இருக்கணும்,
Okay brother.
அவங்கள மெயின்டைன் பண்ணணும், கேஷியர்னு தனியாக ஒரு ஆள் போடணும். இது எல்லாமே நீங்கள் இப்படிலாம் பண்ணணும் அப்படிங்கிறது நாங்கள் உங்களுக்கு கைட் பண்ணுவோம்.
ஓஹோ, ஓகே ஓகே ஓகே.
இதெல்லாம் பண்ணினாதான் உங்களுக்கான இன்கம் அதிகமாக வரும். இதில் வந்து 10,000 ஆரம்பித்து நீங்கள் 2 லட்சம் வரைக்குமே இன்கம் மாதம் சம்பாதிக்கலாம்.
சரிங்க பிரதர். சரிங்க பிரதர்.
100% நஷ்டம் கிடையாது. இன்கம் ஏர்னிங்ஸ் வந்து மினிமம் இன்கம் ஏர்னிங்ஸ் வந்து 10,000 ரூபாயில ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நீங்கள் அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் தொகை, உங்ககிட்ட இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு, நீங்கள் ஒர்க் பண்ணுற ஒர்க்கிங்கு, உங்களோட பேங்க் செட்டப்போட சிஸ்டம்,
சரிங்க பிரதர். ஆமாம் பிரதர்.
இதையெல்லாம் பொறுத்து அந்த இன்கம் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 லேக்லேருந்து 2 லேக் வரைக்குமே இருக்கும்.
ஓஹோ, okay okay brother. Okay brother.
So but 100% நஷ்டம் கிடையாது. அந்த இடத்துல தான் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். மறுபடியும்
சரிங்க பிரதர். சரிங்க பிரதர்.
நீங்கள் ஃபினோ பேங்க்லேயே அக்கௌண்ட் ஹோல்டர் வச்சிருக்காரு, இல்லை அது வேறு பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்காருன்னா
சரிங்க பிரதர்.
பணம் எடுக்க வராரு அப்படின்னா அவர் ரேகை வச்ச 3 செகண்ட்ல நமக்கு பணம் வந்துடும். ஃபினோ பிரான்ச்
சரிங்க பிரதர்.
வந்ததை உறுதிப்படுத்திக்கிட்டு தான் அவர் கேஷ் தர போகிறோம். அதனால தான் 100% நஷ்டம் கிடையாதுன்னு சொல்றோம்.
சரிங்க பிரதர். சரிங்க பிரதர்.
பணம் போட வந்தாருனாலும் பணத்தை ஃபர்ஸ்ட் கொடுப்பாரு, வாங்கிட்டு தான் நம்ம அவர் அக்கௌண்ட்ல பணத்தை லோடு பண்ண போறோம்.
சரிங்க பிரதர். பிரதர், இன்னொரு டவுட்டு, ஒருத்தருக்கு எவ்வளோ வரைக்கும் அமௌண்ட் கொடுக்கலாம், எவ்வளோ வரைக்கும் அவர் போடலாம் நமக்கு?
இது நமக்கு உங்களுக்கு லிமிட் கிடையாது, அவங்கவுங்க அக்கௌண்ட்டுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு.
அந்த அக்கௌண்ட் லிமிட் தானா? ஒரு நாளைக்கு அவங்க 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 அக்கௌண்ட்டுக்கு எவ்வளோ லிமிட் இருக்கோ அவ்வளோ வரைக்கும் அவங்க டெபாசிட் பண்ணலாம், எல்லாம் பண்ணிக்கலாம்.
ஆமா, இப்போ சம்பான் கரண்ட் அக்கௌண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 4 lakhs ஒரு நாளைக்கு.
நம்மள்ட்ட பேமெண்ட் பண்ணுறது
ஆமா, டெபாசிட் அண்ட் விட்ராங்கிறது அதோட லிமிட்டு.
வித்ட்ரா லிமிட்டு.
அதுதான் அந்த லிமிட் வந்து உங்க நம்ம பிரான்ச்சுக்கு வந்தால் ஒரு லிமிட் இருக்கும். வெளியிலே ஏடிஎம்ல விட்ரா பண்ணாங்கன்னா லிமிட் குறையும். அது வந்து ஆர்பிஐ வந்து வெளியில ஏடிஎம்ல எடுக்கும்போது இவ்வளவுதான் எடுக்கணும்னு ஆர்பிஐ லிமிட் வைக்கும்.
ஆமாம் பிரதர், 49,000.
அது எல்லா பேங்க், நமக்கு மட்டும் கிடையாது.
சரிங்க பிரதர்.
இப்போ நீங்க தான் பிரான்ச்சு. இப்போ ஒருத்தருக்கு அக்கௌண்ட், ஒரு மளிகை கடைக்காரர் கண்ணன் மளிகை கடைக்கு நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுத்துருக்கீங்க சம்பான் அப்படின்னா
சரிங்க பிரதர்.
நீங்க தான் மதர் பிரான்ச் அவருக்கு.
Okay okay okay.
அப்படிங்கும்போது மதர் பிரான்ச்சுக்கு அவர் வரும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவர் என்ன லிமிட் விட்ரா இருக்கோ அதை விட்ரா பண்ணி கொடுக்கலாம்.
ஓஹோ, okay okay brother. Okay brother.
மற்ற ஏடிஎம்ல எடுக்கும்போது அது என்ன லிமிட் ஆர்பிஐ சொல்றீக்கோ அந்த லிமிட் வந்துடும்.
சரிங்க பிரதர்.
உங்ககிட்ட மதர் பிரான்ச்சுக்கு வரும்போது உங்களுக்கு என்ன லிமிட்டோ அது ரன்.
ஓஹோ, ஓகே பிரதர். Okay brother. இப்போ இதில் நம்ம ஏடிஎம்மும் எல்லாமே எல்லா சர்வீஸும் நம்மள்ட்ட இருக்குது.
26 சர்வீஸுமே இருக்கு. அக்கௌண்ட் ஓப்பனிங், ஆதாரில் பணம், எல்லா பேங்கோட பணமும் ஆதாரில் எடுக்கிறது,
சரிங்க பிரதர்.
ப்ளஸ் ஆதாரில் டெபாசிட் பண்ணுறது,
ஓகே பிரதர்.
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏடிஎம்ல பணம் எடுக்கிறது.
சரிங்க பிரதர்.
அடுத்தது அக்கௌண்ட் ஓப்பனிங்கு, நம்ம சொன்ன மாதிரி 8 வகையான அக்கௌண்ட் ஓப்பனிங்கு,
சரிங்க பிரதர். ஓகே.
வெளிநாட்டுக்கு மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, உள்நாட்டுக்கு மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது,
ஓஹோ, ஓகே ஓகே பிரதர். ஆ
இப்படி நம்ம அந்த services, 2 wheeler 4 wheeler insurance, FASTag, நான் 1 லட்ச ரூபா மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து ஒரே ஒரு வே தான் இருக்குது.
சரிங்க பிரதர்.
அது வந்து சிஎம்எஸ்ன்னு சொல்லுவாங்க,
சரிங்க பிரதர்.
கேஷ் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. எல்என்டி பஜாஜ்லாம் இருக்காங்க இல்லைங்களா,
ஆமாம் பிரதர்.
அவங்க வந்து அமௌண்ட்டு கொடுப்பாங்க, நீங்கள் பில் அடித்து கொடுக்கணும்.
ஓஹோ, ஓகே ஓகே பிரதர். ஆ
தனி நான் உங்களுக்கு அது உங்களுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்குது, எனக்கு உழைப்புக்கும் தயார் அப்படின்னீங்கன்னா நான் அது உங்களுக்கு தனி ட்ரைனிங் கொடுக்குறேன், 1 லட்ச ரூபா எப்படி ஏர்ன் பண்ணுங்க.
okay okay brother, okay brother.
So இந்த மாதிரி உங்களுக்கு சர்வீஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம் சார், நிறைய சர்வீசஸ் இருக்குது.
சரிங்க பிரதர், சரிங்க பிரதர், ஓகே பிரதர். அதான் அந்த லிமிட்டுக்கோசரம் தான் டவுட் இருந்தது.
லிமிட்டு, நான் லிமிட் வந்து நமக்கு கிடையாது, கஸ்டமர் அக்கௌண்ட் என்ன வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு என்ன லிமிட்டோ அதுதான்.
Okay okay brother, okay brother, okay brother.
5 கோடி டிரான்சாக்ஷன் பண்ணாலும் உங்களுக்கு அதுக்கான வருமானம் தான் இருக்குது, நோ லிமிட்டு. உங்களுக்கு அதுக்கான இன்கம் டேக்ஸ் இஷ்யூஸ் கிடையாது, ஜிஎஸ்டி தேவையில்லை.
சரிங்க பிரதர்.
ஒருவேளை உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் வந்து ரிடக்ஷன் ஆகும், அதாவது நீங்கள் சம்பாதிக்கிற கமிஷனில் 1 பைசா 2 பைசான்னு சொல்லி அவங்க டிடக்ஷன் பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் விட்ரா பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க பிரதர்.
நாங்கள் இயர் ரெண்டில் வந்து உங்களுக்கு ஃபைல் பண்ணி,
ஓஹோ,
இப்போ இவர் வந்து 15 லட்சம் சம்பாதிக்க, இப்போ இந்த வருஷம் 15 லட்சம் சம்பாதிக்கிறீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50,000க்கு மேலே உங்களுக்கு டிடக்ஷன் இருக்கும், அமௌண்ட் பிடிச்சி வச்சுருப்பாங்க.
Okay brother, okay brother.
அதை வந்து நான் இந்த மாதிரி ஃபினோவோட பிரான்ச் ரன் பண்ணுறேன், எனக்கு வந்து இதில் வந்து இது ஏன்னா இப்போ தான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்து 12 லட்சத்துக்கு நார்மலாகவே 12 லட்சம் உள்ளவங்க வரைக்கும் எந்த
ஆமாம் ஆமாம் ஆமாம், டேக்ஸ் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு நீங்கள் இப்போ 20 லட்சமே உங்களுக்கு நெட் இன்கம் வருது அப்படின்னா, கிராஸ் இன்கம் வருது அப்படின்னா நெட் இன்கம் பார்க்கும்போது உங்களுக்கு 12 வந்துடும்.
ஆமாம் பிரதர். ஆ
ஏன்னா நீங்கள் எக்ஸ்பென்சஸ்னு ஒன்று இருக்கும்ல, investment expenses, labour charge, current bill, net இதெல்லாம் கழிச்சு
ஆமாம். சரிங்க பிரதர்.
உங்களுக்கு 12ல கொண்டு வந்து நிறுத்தி அந்த நீங்கள் பிடிச்ச உங்ககிட்ட பிடிச்ச அந்த 50,000 இந்த மாதிரி எவ்வளோ பிடிச்சிருக்காங்களோ அதை ரிட்டர்ன்ஸ் அப்படியே வாங்கி கொடுத்துருவாங்க. அது ஒன்று.
சரிங்க பிரதர்.
ரெண்டாவது, ஒருவேளை நீங்கள் 20 lakhs net இன்கமே இருந்தாலும் இதுக்கு டேக்ஸ் கிடையாது.
Okay brother, okay brother.
ஏன்னா போன வருஷம் ஒருத்தர் வந்து போன வருஷமே இந்த 2 lakhs வரைக்கும் டிடக்ஷன் இல்லாமல் 6 லட்சம் வரை 7 லட்சம் வரைக்கும் தான் டிடக்ஷன் இருந்தது போன வருஷம்லாம்.
ஆமாம் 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 பிரதர்.
இதே ஒருத்தர் வந்து 15,80,000 ஏர்ன் பண்ணியிருந்தாரு. அவருக்கு வந்து 68,000 70,000 என்னமோ பிடிச்சிருந்தாங்க அமௌண்ட்டு.
சரிங்க பிரதர்.
அதை அப்படியே ரிட்டர்ன் கொடுத்துட்டாரு, ஆடிட்டர் வாங்கி கொடுத்துட்டாரு. என்ன சார் இதுக்கு டேக்ஸ் கட்ட தேவையில்லைன்னா இதுக்கு இன்சென்டிவ் பேஸில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுனால டேக்ஸே கிடையாதுன்ட்டு.
ஓஹோ, சரிங்க பிரதர், சரிங்க பிரதர், சரிங்க பிரதர்.
நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணாலும் லீகல் தான், டேக்ஸ் கிடையாது. இது இன்சென்டிவ் பேஸ், மக்களுக்கான சர்வீஸ் பேஸுங்கிறதுனால இல்லைன்ட்டு.
சரிங்க brother, okay brother, okay brother.
அதனால தாராளமாக பண்ணலாம், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. லீகல் பாதுகாப்பு அதிகமானது.
சரிங்க பிரதர்.
நேரடியாக உங்களுக்கு ஆர்பிஐ, ஃபினோ பேங்க்கு நேரடியாக கவர்மெண்ட் நேரடி இதுக்கு வந்துடும்.
Okay brother. பெரம்பலூரில் இந்த மாதிரி யாராவது பண்ணுறாங்களா பிரதர் இந்த மாதிரி?
நிறைய பண்ணுறாங்க. பட் பெரிய லெவலில் பண்ணுறவங்க கிடையாது, சிம்பிளாக பண்ணுறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. பெரிய லெவலில் பண்ணுறவங்களாம் இந்த மாதிரி பிஸ்னஸ் ஐடியா உள்ளவங்க தான் பண்ணுவாங்க.
Okay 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 okay.
நம்ம இந்த லெவலில் பண்ணணும், இது இப்படி பண்ணால் வரும், இவ்வளோ இப்படி வரும் அப்படிங்கிறத திங்க் பண்ணுறதுக்கான அந்த திங்கிங் மாடல் இருக்கிறவங்க தான் அந்த பெரிய லெவலுக்கு போவாங்க.
ஆமாம் ஆமாம் பிரதர், அதுக்கு தான் யோசிச்சுட்டு இருக்கேன் என்ன பண்ணுறதுன்ட்டு.
என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சார் லைசன்ஸ் கொடுங்க, ஒரு ரேகை வைக்கிற மிஷினை வாங்கிட்டு எந்த பேங்க்ல இருந்து இந்த 100 நாள் சம்பளம் கேஷ் மணி வந்துச்சுன்னா ரேகை வச்சு பணம் எடுத்து கொடுக்குறேன், அந்த வேலையை மட்டும்தான் மேக்ஸிமம் செய்வாங்க.
ஆமாம் பிரதர், ஆமாம்.
நம்ம பெரிய லெவலில் அடுத்த கட்டத்துக்கு போகணும், அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும்னு நினைக்கிறவங்க அதை பேங்க்காக கொண்டு போவாங்க. ஏன்னா இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இது வந்து கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி. இது
என்னன்னா ஆமாம், இது என்னன்னா தனிநபருக்கு கொடுக்க மாட்டாங்கல்ல.
ஒரு இண்டிவிஜுவல்.
ஒரு பேங்க் ஆரம்பிக்கணும்னு வைங்களேன், ஒரு பேங்க் ஆரம்பிக்கணும்னா ஆர்பிஐல வந்து சம்திங் 200 crores something இது இருக்குது, பர்சன்டேஜ் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அது போட்டால் தான் நம்ம ஆரம்பிக்க முடியும்.
1000 கோடி கட்டணும், அப்பதான் பேங்கிங் லைசன்ஸே வரும்.
1000 கோடிங்களா பிரதர்? நான் படித்தப்போ 200 crores படித்தேன், எதுலேயும் ஒன்றும் இல்லை. ப்ளஸ்ஸு கோல்டாகவும் கொஞ்சம் வச்சுருக்கணும்.
முன்னாடி இப்பெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. நீங்கள் மினிமம் இப்போ ஃபினோ பேங்க் இருக்குன்னா 1000 கோடி இருக்கு ஃபினோ பேங்கோட பணம் அங்கே.
சரிங்க பிரதர், சரிங்க பிரதர், சரிங்க பிரதர்,
1000 கோடி கொடுத்தீங்கன்னா தான் அவங்க இது பண்ணுவாங்க. அதே மாதிரி வருஷம் வருஷம் கணக்கு பார்க்கணும்.
சரிங்க பிரதர்.
அந்த லைசன்ஸை தான் ஃபினோ பேங்க் என்ன பண்ணிடுச்சுன்னா எளிமையான முறையில் எடுத்துட்டு வந்து நம்ம போய் அங்கே ஆரம்பிச்சா வந்து செலவுகள் அதிகமாகும்.
ஆமாம் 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 ஆமாம்
இது அவங்களே பண்ணும்போது இதில் வரக்கூடிய லாபத்தை ப்ராஃபிட்டை வச்சு அவங்களுக்கும் ஒரு இன்சென்டிவ் கொடுத்துடலாம்,
ஆமாம் பிரதர்.
நம்மளோட லீகலை அவங்களுக்கு கொடுத்துடலாம், சர்வர் கொடுத்துடலாம், சேஃப்டி கொடுத்துடலாம், இதெல்லாம் பண்ணிடலாம்
சரிங்க பிரதர், சரிங்க brother.
அப்படின்னு சொல்லி இந்த சிஸ்டத்தில் கொண்டு வந்தது தான் Fino bank payment bank.
Okay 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 brother, okay brother.
இதில் பேடிஎம்மும் வந்தாங்க. ஆனால் பேடிஎம் வந்து சரியாக கணக்கு வழக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஆர்பிஐ அவங்கள வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க பேமெண்ட்.
ஆமாம், ரத்து பண்ணிட்டாங்க.
ஆமாம், அதனால தான் சொல்கிறேன், ஆர்பிஐ வந்து கவனமாக பார்த்துக்கிட்டே இருக்கும். ஃபினோ பேங்கே கூட நாளைக்கு அதோட வரவு செலவு கணக்கில் வருஷம் வருஷம் கரெக்டாக அப்ளை பண்ணணும்.
சரிங்க பிரதர், சரிங்க பிரதர்.
இல்லை அப்படின்னா அவங்க கேன்சல் பண்ணுறதுக்கு ஆர்பிஐக்கு முழு அதிகாரம் இருக்குது. எல்லா பேங்குக்குமே ஆர்பிஐ கேன்சல் பண்ண ஆர்பிஐக்கு அதிகாரம் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
அதனால தான் பயப்படாமல் பண்ணலாம்னு சொல்கிறேன்.
சரிங்க brother, okay brother, thank you. பார்த்துட்டு என்னென்னு சொல்கிறேன் பிரதர். இதுக்கு என்ன பிரதர் வேணும் ஆக்சுவலாக? எனக்கு இது வந்து எங்கள் இது வீட்டில் தான் பண்ண போகிறாங்க.
நோ ப்ராப்ளம். அதான் சொன்னால பேசிக்காக ஒரு 3000 பயோமெட்ரிக் மிஷின் போதுமானது.
இல்லை இல்லை, ப்ரூஃப்ஸ், எங்களோட ப்ரூஃப் ஏதாவது,
பேன் ஆதார் தான்.
பேன் ஆதார், அவ்வளோதாங்களா?
நீ இந்திய குடிமகனாக இருக்கணும், பேன் கார்டு ஆதார் கார்டு இருக்கணும், இதுதான் பேசிக்.
Hello. Okay brother, okay brother, okay brother.
பார்த்துட்டு சொல்லுங்க பண்ணுங்க.
சரி, சரிங்க பிரதர், பார்த்துட்டு உங்களுக்கு என்ன கன்ஃபார்ம் ஃபோன் பண்ணுறேன் brother.
No problem, no problem.
Okay brother, thank you, thank you, thank you.